இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ல அம்மா அப்பாவோட சின்ன பொண்ணுங்க ரெண்டு பேர் படுத்து தூங்குறாங்க. அதுல ஒரு பொண்ணு அக்காவை கட்டி பிடிச்சி தூங்குறா. அப்புறமா முழிச்சுக்கிட்டு அந்த பொண்ணு கையை தட்டி விட்டு அந்த பொண்ணை முறைச்சு பார்த்துட்டு அப்பாவை எழுப்பி அப்பாவை பார்த்து கேட்கறா, அந்த கருப்பையை யார் என்னோட படுக்க வச்சேன்னு சொல்லி. அதுக்கு அப்பாவும் கோவப்பட்டு அவரோட வைப்பை ரொம்பவே திட்டிடுறாரு. உனக்கு நான் எத்தனை தடவை சொல்றது என் பொண்ணு பக்கத்துல படுக்க வைக்காதுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா அந்த அம்மாவும் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்தி அங்கிருந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த அப்பாவும் இந்த கலரா இருக்க பொண்ணு மேலதான் அன்பும் பாசத்தையும் பொழியிறாரு. அப்புறமா ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது இந்த கருத்த பொண்ணு முடியெல்லாம் வாரி இந்த பொண்ணை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொறாம பிடிச்ச அந்த வெள்ளை பொண்ணு அம்மா என் தலையும் வாரி விடுன்னு சொல்றான். அதையும் அந்த அவங்க அம்மா மனங்கோணாம எல்லாம் செஞ்சு விட்டு இந்த ரெண்டு பொண்ணுகளையும் ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுலயும் அவங்க அப்பா செவத்த பொண்ணு கையை மட்டும்தான் பிடிச்சி கவனமா பாசமா அங்கிருந்து ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறாரு. இதை பார்த்து புன்னகையோட சிரிச்சுட்டு அவங்க அம்மாவும் ரூமுக்கு போறாங்க. அப்படியே ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த பொண்ணுங்களோட அப்பா அந்த வெள்ளை பொண்ணு மேல தான் ரொம்பவுமே அன்பா இருக்காரு. இதை பார்த்து அந்த கருப்பு பொண்ணு அப்பாவோட கையை பிடிக்குது. அந்த கையை தட்டி விட்டுட்டு ரொம்பவுமே எரிச்சலோட ஃபீல் பண்றாரு உங்க அப்பா. அந்த நேரம் பார்த்து அந்த வெள்ளை பொண்ணு ஒரு ஐஸ்கிரீம் வண்டியை காட்டி ஐஸ்கிரீம் வாங்கித்தாங்கன்னு சொல்லுது. அந்த இடத்துக்கு போகும்போது இந்த கருப்பு பொண்ணு அதே இடத்துல நிக்கிற. அந்த நேரமா பார்த்து அவங்க அப்பா அந்த கையை பிடிச்சி இழுத்துட்டு வா போலான்னு சொல்லி போகும்போது எப்பயாச்சும் எங்க அப்பா கையை பிடிச்சாருன்னு சொல்லி அந்த கருப்பு பொண்ணு ரொம்பவே சந்தோஷப்படுறா. அப்புறமா அந்த ஐஸ்கிரீம் வண்டி பக்கத்துல போய் அந்த வெள்ளை பொண்ணை பார்த்து உனக்கு எந்த ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்கும்போது அந்த பொண்ணு அதுலயே இருக்க ரொம்பவே விலை ஜாஸ்தியான ஒரு ஐஸ்கிரீம் காட்டுது. அந்த ஐஸ்கிரீம் அந்த வெள்ளை பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்டு இந்த கருப்பு பொண்ணுக்கு ரொம்பவுமே விலை சீப்பான ஒரு ஐஸை வாங்கி அந்த பொண்ணு கையில கொடுக்குறாரு. ரொம்பவுமே மனநொந்து போன கருப்பு பொண்ணு அந்த ஐஸ்கிரீமை வாங்கிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு இடத்துல நிக்க சொல்லிட்டு அங்க இருந்து ஒரு கடைக்கு போறாரு. அங்க போய் வாரத்துக்கு ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லி அந்த கருப்பு பொண்ணு அந்த வெள்ளை பொண்ணை தட்டி கேட்கும்போது அந்த பொண்ணு கையை தட்டி விட்டுட்டு அந்த வெள்ளை பொண்ணு சொல்றா, அவ உனக்கு அப்பா இல்ல எனக்கு தான் அப்பான்னு சொல்லி. அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு வந்த அந்த பொண்ணுங்களோட அப்பா அந்த கலரா இருக்க பொண்ணு அன்போடு அழைச்சிக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இதெல்லாம் பார்த்து அந்த கருப்பு பொண்ணு ரொம்பவே மனம் உடைஞ்சி அவங்க அம்மாவை கட்டிப்பிடிச்சி இங்க நடந்ததெல்லாம் அம்மா கிட்ட சொல்றான். அவங்க அம்மாவும் சமாதானப்படுத்தி இந்த குழந்தைக்கு ஆறுதலை சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா ஆபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்து அந்த வெள்ளை பொண்ணை ரொம்பவே அன்பா பாக்குறாரு. அந்த நேரம் அந்த வெள்ளை பொண்ணு அப்பா எங்க சாக்லேட் கேக்குது. அந்த நேரம் பாக்கெட்ல இருந்து ஒரு சாக்லேட் எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்து அந்த கருப்பு பொண்ணு அப்பா எனக்குன்னு கேட்கும்போது ஒரு சின்ன முட்டாயை அந்த பொண்ணு கையில கொடுக்குறாரு. இதையும் வாங்கி அந்த பொண்ணு சாப்பிடுறா. மறுநாள் காலையில இந்த பொண்ணுகளை அழைச்சிக்கிட்டு ஸ்கூல் போகும்போது அப்பா ரோட்டு மேல கிடந்த சாணி மேல காலை வச்சிடுறாரு. இதை பார்த்து அந்த வெள்ளை பொண்ணு கொமட்டிக்கிட்டே அந்த பக்கம் போயிடுறா. இதை எந்த விதமான அசிங்கமும் படாம அந்த கருப்பு பொண்ணு கட்சிப்ல அந்த சாணியெல்லாம் தொடச்சி கிளீன் பண்ணி விடுறா. அந்த நேரமா பார்த்து லேசா மனசு இறங்குறாரு அந்த பொண்ணோட அப்பா. அதுக்கப்புறமா மறுநாள் அவங்க அப்பாவுக்கு உடம்புக்கு ரொம்பவே முடியாம போயிருது. இந்த பொண்ணுங்க ரெண்டு பேர்த்தையும் அப்பாவை பாத்துக்கிற சொல்லிட்டு அம்மா டாக்டரை கூப்பிட போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளை பொண்ணு அப்பா பக்கத்துலயும் போகாம அந்த போன்ல கேம் விளையாடிக்கிட்டு இருக்கா. இந்த கருத்த பொண்ணு தான் அப்பாவை ரொம்பவே கவனிச்சுக்கிட்டு அவரோட தலைக்கு பத்தெல்லாம் போட்டு அப்பாவை டாக்டர் வர எழுதி ரொம்பவே கவனமா பாத்துக்கிறா. அதுக்கப்புறம் தான் அப்பாவுக்கு புரியுது கலர்ல இங்க பிரச்சனை மனசு தான்னு சொல்லி.
ஒரு வழியா அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு டாக்டர் வரத்தட்டியும் அம்மா பாத்துக்கிட்டு வெளியே வந்த டாக்டரும் இந்த அம்மாவை பார்த்து உங்க ஹஸ்பண்டுக்கு பக்கவாதம் வந்துருக்கு, இனிமே அவர் பெட் ரெஸ்ட் தான் எடுக்கணும், நீங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம்னு சொல்லிட்டு டாக்டர் அங்க இருந்து போயிடுறாரு. அம்மாவும் ஹஸ்பண்டை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு பெட்ல வச்சு அவருக்கு மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து வந்த செகத்த பொண்ணு அவளோட மொபைலை கொண்டு வந்து அம்மா கிட்ட காட்டி, அம்மா ஒரு புது ட்ரெஸ் வந்திருக்கு, இதை எனக்கு வாங்கித்தாங்கன்னு சொல்லும் போது அப்பா இந்த நிலைமையில இருக்காரு, உனக்கு ட்ரெஸ்ஸா வேணும்னு சொல்லி பலார்னு ஒரு அற விடுறாங்க. இந்த கருத்த பொண்ணு முன்னாடி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே சோகத்தோட அந்த விண்டோ பக்கத்துல போய் நிக்கிறா. அந்த கருத்த பொண்ணும் எழுப்பி போய் அவ சேர்த்து வச்சிருந்த உண்டியலை கொண்டு வந்து இந்த பொண்ணு கையில கொடுத்து, இது நான் சேர்த்து வச்ச பணம், நீ இதுல உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கிக்கன்னு சொல்லும் போது இது உன்னோட பணம் இல்ல, எங்க அப்பாவோட பணம்னு சொல்லி அந்த பொண்ணை அங்கிருந்து தள்ளி விடுறான். இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த செவத்த பொண்ணை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் போது கருத்த பொண்ணு வீட்டுக்குள்ள இருந்து வர. அப்ப அம்மாவும் இந்த பொண்ணை பார்த்து கேக்குறாங்க, ஏமா நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலையான்னு. இல்லம்மா நீங்க ரொம்பவே கஷ்டப்படுறீங்க, நான் பக்கத்துல இருந்து அப்பாவை பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது இந்த அம்மாவும் அந்த கருத்த பொண்ணுக்கு ஒரு முத்தத்தை கொடுக்குறாங்க. இதை பார்த்து மனசறிஞ்சு போன செவத்த பொண்ணு சொல்லாம கொள்ளாம ஸ்கூலுக்கு கிளம்புறான். ஸ்கூலுக்கு போற வழியில ஒரு துணி கடை ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு கருத்த பொண்ணு கொடுத்த உண்டியல் அவருக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வந்து அந்த துணி கடையில கொடுத்து அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு போன பொண்ணு அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவளோட மொபைல்ல டிக்டாக் பண்றதுக்காக சில வீடியோக்கள் போட்டோக்கள் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த கருத்த பொண்ணு உள்ள இருந்து வெளியே வர அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே முடியாம இருக்கு. உடனே பக்கத்துல போய் இருந்து அங்க இருந்த தண்ணி கிளாஸ் எடுத்து கொடுக்கலான்னு போகும்போது இந்த செவத்த பொண்ணும் அது என்னோட தண்ணி கிளாஸ்னு சொல்றா. அதுக்கு ரொம்பவே கோவப்பட்ட அந்த கருத்த பொண்ணு ஓங்கி ஒரு அறையை விடுறா அந்த செவத்த பொண்ணு. அந்த அடியையும் வாங்கிட்டு அங்க இருந்து போயிடுறா அந்த செவத்த பொண்ணு. அப்பாவுக்கு தண்ணியை கொடுத்துட்டு இப்படியே மறுநாள் ஆகுது. ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது அம்மா அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும்னு சொல்லி சோத்து பானையை பார்க்கும்போது அதுல கொஞ்சமா சோறு இருக்கு. அந்த சோறை எடுத்து ரெண்டு பேரும் பிளேட்லையும் போட்டு கொஞ்சம் தயிரையும் வச்சு அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை பார்த்துட்டு அந்த கருத்த பொண்ணு அம்மாவை கவலைப்பட வேணாம்னு ஒரு வாய் எடுத்து வைக்கும் போது செவத்த பொண்ணு அவளோட சோத்து கோப்பையை தட்டி விட்டுறா. அதுக்கப்புறம் அம்மாவோட கண்ணீரை தொடச்சி விட்டு ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. இப்படியே ஒரு பாலத்துல போய்கிட்டு இருக்கும்போது இந்த கருத்த பொண்ணு அடிச்ச கர்வத்தை வச்சுக்கிட்டு இருந்து அந்த பாலத்து தூண்ல அந்த கருத்த பொண்ணை தள்ளி விடுறா. அந்த பொண்ணு காயத்தோட அப்படியே மயங்கி கீழே விழுந்து எழுப்பி பார்த்த செவத்த பொண்ணும் அவ எழும்பாம இருக்கும் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். இதோட இந்த பார்ட் 2 வீடியோ முடியுதுங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட். நன்றி. இப்படியே தள்ளி விட்டு வேகமா வந்த பொண்ணு அந்த பெட்ல உட்காந்துக்கிற வேலையெல்லாம் முடிச்சிட்டு அந்த இடத்துக்கு வந்த அம்மாவும் அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறா, எங்க தங்கச்சின்னு சொல்லி. தங்கச்சி என் கூட வரவே இல்ல, நான் மட்டும் தான் வந்தேன்னு இந்த பொண்ணு சொல்லும் போது பயந்து போன அம்மாவும் தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணு அந்த பாலத்தடியில மயங்கி இருக்கும்போது அதை தூரத்துல இருந்து ஒருத்தர் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு சீக்கிரமா ஓடி வந்து பார்க்கும்போது அந்த பொண்ணோட உண்மையான அப்பாவே அவர் தான். கத்தி குளறி கூச்சலிட்டு அப்பாவும் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தண்ணியை கொண்டு வந்து அந்த பொண்ணோட மயக்கத்தை தெளிய வைக்கலாம்னு அங்கிருந்து ஓடி போறாரு. கொஞ்சம் தண்ணி கொண்டு அந்த இடத்துக்கு அம்மாவும் போயிடுறாங்க. அம்மாவும் எழுப்பி பாக்குறாங்க, இந்த பொண்ணால் எழும்ப முடியல. உடனே அம்மா தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து அந்த டாக்டரை பார்த்து கேட்கும்போது அந்த டாக்டர் சொல்றாரு, இந்த பொண்ணு அப்பா அப்பாங்கிற அம்மாவுக்கு சில பழைய ஞாபகங்கள் நினைவுக்கு வருது. அவங்க நினைச்சு பார்க்கும்போது ஒரு பஸ்ஸை விட்டு இறங்கின அப்பா அந்த பொண்ணு அந்த இடத்துல விட்டுட்டு ஒரு கடைக்கு போயிடுறாரு. அந்த பொண்ணு அந்த துணி பையன் வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு திருட்டு பையன் வந்து அந்த துணி பையை பறிச்சுக்கிட்டு அங்கிருந்து ஓடி போயிடும். அந்த பொண்ணும் அவனை விரட்டி பின்னாடி ஓடி போகுது. அப்பாவையும் அந்த துணி பையையும் தவற விட்டுறான். ஒரு இடத்துல இருந்து அழுந்துகிட்டு இருக்கும்போது இப்ப இருக்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்காங்க. அதுல அந்த அம்மா அந்த பொண்ணை பார்த்துட்டு ரொம்ப கவலையோட அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் ஒரு கடையில வச்சு சின்ன பலகாரங்களை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரமா பார்த்து இந்த பொண்ணோட உண்மையான அப்பா அந்த இடத்த போட்டோவை காட்டி அங்க இருக்க ஒவ்வொருத்தர்ட்டையா கேட்டுட்டு வரான், இந்த பொண்ணை பாத்தீங்களா, பொண்ணை பாத்தீங்களான்னு சொல்லி. அதை தூரத்துல இருந்து இந்த அம்மாவும் பாத்துடுறாங்க, இந்த பொண்ணை தான் தேடி வரான்னு சொல்லி இந்த பொண்ணை சீக்கிரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுறாங்க. இப்படியே இவரும் தேடி இந்த பொண்ணு கிடைக்காம இவரும் வீட்டுக்கு போய் பழைய ஞாபகங்கள்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டு ரொம்பவே கவலைப்பட்டு அழுந்துகிட்டு இருக்காரு. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் அந்த வழியா ஸ்கூலுக்கு போகும்போது இந்த கருத்த பொண்ணோட உண்மையான அப்பா அந்த இடத்துக்கு வந்து நான் தாம்மா உன்னோட அப்பான்னு சொல்லும் போது அந்த செவத்த பொண்ணு இவர் அந்த இடத்துல தள்ளி விட்டு இந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுறான். வீட்டுக்கு வந்த செவத்த பொண்ணு அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லு சொல்லுன்னு சொல்லும் போது அந்த அம்மா என்னன்னு கேக்குறாங்க.
அந்த நேரம் அந்த பொண்ணு சொல்றா, இந்த பொண்ணோட அப்பான்னு சொல்லி ஒருத்தன் வந்து எங்களை டார்ச்சர் பண்ணா, நான் தள்ளி விட்டு நான் சீக்கிரமா அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லி பயந்து போன அந்த அம்மாவும் வெளியில யாரோ கூப்பிடுற சத்தம் கேக்குது. அந்த நேரமா வெளியே போயிட்டு பார்க்கும்போது இந்த பொண்ணோட உண்மையான அப்பா அந்த இடத்துக்கு வந்து ஒரு போட்டோவை காட்டி இந்த பொண்ணை பாத்தீங்களான்னு கேட்கும்போது இந்த அம்மாவும் சொல்றாங்க, அப்படி இங்க யாருமே இல்ல, நான் பார்க்கவும் இல்லை, நீங்க இருந்து போகலான்னு சொல்லி இந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டு இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அந்த செவத்த பொண்ணு அப்படியே வீட்டுக்கு போகும்போது இந்த அம்மா பயந்து போய் அந்த கருத்த பொண்ணை அன்போட கட்டி பிடிச்சி முத்தமெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே எரிச்சல் பட்ட இந்த செவத்த பொண்ணு மறுநாள் காலையில நல்லாவே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நான் தங்கச்சி கூட்டிக்கிட்டு வெளியே போய் விளையாண்டு வரேன் அம்மான்னு சொல்லும் போது இந்த அம்மாவும் அதுக்கு சரிங்கிறாங்க. இப்ப இந்த பொண்ணு வஞ்சகத்தோட இந்த பொண்ணை அப்படியே அந்த ரோட்டோரமா கூட்டிட்டு போய் இந்த பொண்ணோட உண்மையான அப்பா கிட்ட கொண்டு அந்த பொண்ணை தள்ளி விடுறான். அந்த அப்பாவும் இந்த பொண்ணை பார்த்துட்டு நீதாம்மா என்னோட பொண்ணு, நான் தான் உன்னோட அப்பா, வா போகலான்னு சொல்லி அந்த பொண்ணு அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போகும்போது இந்த அம்மாவும் அந்த இடத்துக்கு தேடி வந்துடுறாங்க. தேடி வந்து போகாதம்மா, நான் தான் உன்னோட அம்மான்னு சொல்லும் போதே அவங்க ஒரு கார்ல ஆக்சிடென்ட் ஆயிடுறாங்க. கார்ல ஆக்சிடென்ட் பட்ட அம்மாவும் அந்த இடத்துல இறந்து போறாங்க. இந்த கருத்த பொண்ணோட அப்பா அந்த குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு அந்த செவத்த பொண்ணோட வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த அப்பாவும் இந்த குழந்தைகளோட அழுகையை சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த செவத்த பொண்ணோட சித்தி இந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அக்கா செத்ததை கேள்விப்பட்ட வந்த சித்தியும் அக்கா எங்கெல்லாம் விட்டு போயிட்டியேன்னு சொல்லி அழும்போது அதுக்கு அந்த செவத்த பொண்ணு சொல்றா, எங்க அம்மா செத்ததுக்கு காரணம் இவங்க தான் சொல்லி சித்தியும் ரொம்ப கோவத்தோட ஒரு பிளான் பண்றா. இந்த கருத்த பொண்ணோட அப்பாவும் இந்த வீட்டை விட்டு அவங்களோட வீட்டுக்கு போகலான்னு பார்க்கும்போது இந்த சித்தி அதுக்கு சொல்றா, சின்ன பொண்ணு ஏதோ தெரியாம சொல்லிட்டா, நீங்க எங்களோட இருக்கலாம்னு சொல்லும் போதும் அதுக்கு சரின்னு சொல்ற அப்பாவும் அந்த வீட்டிலேயே இருக்க ஆரம்பிக்கிறார். இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த ரெண்டு குழந்தைங்களையும் ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி அந்த வெள்ளை பொண்ணு மேல ரொம்ப அன்பும் பாசத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கும்போது கருத்த பொண்ணோட அப்பா வீட்டுக்கு வர்றதை பார்த்த சித்தி உடனே கருத்த பொண்ணை கட்டிப்பிடிச்சு அவ நெத்தியில ஒரு முத்தத்தை கொடுக்குறாரு. அப்ப அந்த கருத்த பொண்ணோட அப்பாவும் என் பொண்ணு இங்க ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கான்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த சித்திக்காரியும் இந்த ரெண்டு குழந்தைகளையும் கொண்டு ஸ்கூல்ல விட்டுருங்கன்னு சொல்லி கருத்த பொண்ணோட அப்பா கிட்ட அமைச்சு விடுறாரு. அவரும் அந்த குழந்தைகளை கூட்டிக்கிட்டு அந்த ரோட்டு வழியா வந்துகிட்டு இருக்கும்போது செவத்த பொண்ணு அவரோட கையை தட்டி விட்டு அவரை கீழேயும் தள்ளி விட்டுறாரு. அதை எதையுமே மனசுல வச்சுக்கிறாம ஒரு வழியா ஸ்கூலை முடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாய் சோத்தை அந்த கருத்த பொண்ணுக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கும்போது எரிச்சலோட பார்த்த அந்த செவத்த பொண்ணு அவளோட சாதத்தை மூஞ்சில தேய்ச்சிக்கிற உடனே அளவும் ஆரம்பிச்சிடுறா. அழ ஆரம்பிச்ச சத்தத்தை கேட்டு அந்த இடத்துக்கு சித்தி வந்துடுறாங்க. சித்தி வந்து என்னன்னு கேட்கும்போது இந்த கருத்த பொண்ணு சாதத்தை தள்ளி என் மூஞ்சில அடிச்சிட்டான்னு சொல்லும் போது கோவத்தோட சித்தி அவங்கள முறைச்சு பாக்குறான். இவங்களோட மாஸ்டர் பிளான் இவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் தெரியும். இந்த கருத்த பொண்ணை எப்படியாச்சும் பழி வாங்கணும்னு சொல்லி இந்த செவத்த பொண்ணு ஒரு பால் கிளாஸ்ல மிளகா பொடி அள்ளி போட்டு இந்த கிளாஸ்ல இருக்க பாலை அந்த கருத்த பொண்ணுக்கு வலுக்கட்டாயம் குடிக்க வைக்கிறோம். தொண்டை எரிவை தாங்க முடியாம அந்த பொண்ணு இருமிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து சித்தி என்ன பண்ணன்னு கேட்கும்போது கிளாஸை பார்த்துட்டு அந்த கிளாஸ்ல மிளகா பொடி கலந்துருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியே போன கருத்த பொண்ணோட அப்பா வந்துடுறாரு. உடனே அங்க இருந்த ஒரு துணிப்பையை எடுத்துட்டு போய் வீட்டுல மளிகை சாமான் காய்கறி எல்லாம் முடிஞ்சிடுச்சு, சீக்கிரமா சமையல் பண்ணணும், சீக்கிரமா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அங்க இருந்து அவர் அனுப்பி வச்சுட்டு ஒரு வழியா அந்த சம்பவத்தை சமாளிக்கிறார். இப்படியே ஒரு வழியா இவங்க இந்த வீட்டுல இருந்து அவங்க வீட்டுக்கு போக கிளம்பும் போது அந்த இடத்துக்கு வந்த இந்த செவத்த பொண்ணும் சித்தியும் ஒரு பிளான் பண்றாங்க. எங்களை விட்டு போகாதீங்க, இவ்வளவு நாள் எங்களோட இருந்துட்டீங்க, எங்களோட இருங்கன்னு சொல்லும் போது அதுக்கு அந்த அப்பா ஒரு நிமிஷம் நிக்கிறார். அதுக்கு அந்த சித்தி சொல்றா, நீங்க போனா பரவாயில்ல, என்னோட பொண்ணையாச்சும் விட்டுட்டு போங்க, அவளை நான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது அப்பா சொல்றாரு, அம்மா நீங்க இருக்கிறது தான் சரி, இவ்வளவு சந்தோஷமா உன்னை என்னால பாத்துக்கிற முடியாது, நான் அடிக்கடி வந்து உன்னை பார்த்துட்டு போறேன், இங்கே இருன்னு சொல்லி அங்க விட்டுட்டு அப்பாவும் கிளம்பிடுறாரு. பெரிய பிளானோட அந்த பொண்ணு அங்க நிறுத்தினவங்க அங்க உள்ள வேலையெல்லாம் அந்த பொண்ணு தலையில கட்டிடுறாங்க. பாத்திரங்க, துணி துவைக்கிற வேலை எல்லாத்தையுமே இந்த பொண்ணு தலையில கட்டி இந்த பொண்ணை அவங்க வேலைக்காரியாவே மாத்திடுறாங்க. வேலைக்காரியாவே மாத்தி வச்சிருக்காங்க இந்த சித்தி இந்த பொண்ணு. இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து டைனிங் டேபிள்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு கருத்த பொண்ணு வாரா. இவங்க ரெண்டு பேரும் கஞ்சாடையில பேசிட்டு அந்த கருத்த பொண்ணை பக்கத்துல கூப்பிடும்போது அந்த பொண்ணு என்ன சாப்பிட கூப்பிடுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த இடத்துல போயிட்டு நிக்கிறா. உடனே அந்த சித்திக்காரி சொல்றா, அந்த ரெண்டு கிளாஸுக்கும் தண்ணியை ஊத்துன்னு சொல்லி அந்த பாட்டில் உள்ள தண்ணியை அந்த பொண்ணு ஊத்துறா. அந்த கிளாஸ் தண்ணியை எடுத்து குடிச்சிட்டு அவங்க சாப்பிட்ட தட்டிலேயே அவங்க ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பொண்ணு அவங்க வச்சுட்டு போன சாப்பாடை அவசர அவசரமா எடுத்து சாப்பிடுறா. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த ரெண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும்போது ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்த சித்தி இந்த கருத்த பொண்ணை பார்த்து, நீ ஸ்கூலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை, இருந்து நீ வீட்டு வேலையை பாருன்னு சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை அவளோட முகத்துல அடிச்சுட்டு அந்த பொண்ணை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுறா. அந்த பொண்ணும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அந்த வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத அப்பா அவரோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா சரியாக ஆரம்பிக்குது. அப்படியே அந்த கட்டல்லையே விழுந்துடுறாரு. சத்தம் கேட்ட பொண்ணும் திரும்பி பார்க்கும்போது அப்பா விழுந்திருக்கிறத பார்த்து என்னப்பா ஆச்சு என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது, நீ படுற கஷ்டத்தை என்னால பாத்துக்கிட்டு இருக்க முடியலம்மா, உன் அம்மா இருந்தா உன்னை இப்படியெல்லாம் பாத்துக்கிடுவாளா, உனக்கு செஞ்ச பாவத்துக்கு தான் நான் இவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சொல்லாங்கப்பா, எல்லாம் சரியா வந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணி கிளாஸ் எடுத்து அந்த மாத்திரையை கொடுக்கும்போது அந்த சித்திக்காரி அந்த இடத்துக்கு வந்துடும். வந்த சித்தியும் மருந்து மாத்திரை எல்லாம் கொடுக்கறது உன்னோட வேலை இல்ல, உனக்கு வீட்டை சுத்தம் பண்றது மட்டும்தான் உன்னோட வேலைன்னு சொல்லும்போது அப்ப அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டேன் சித்தின்னு சொல்லும்போது அந்த செவத்த பொண்ணு கையில இருந்த சிப்ஸ் பாக்கெட்டை அந்த இடத்துல கொட்டி விடுறா. ரெண்டு பேருமே கண்சாடையில பேசிக்கிட்டு அந்த சித்திக்காரி சொல்றா, நீ இப்ப சுத்தம் பண்ணலாம்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த இடத்த சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறா. இப்படியே யாருமே இல்லாத சமயம் பார்த்து அந்த கருத்த பொண்ணு அப்பா பக்கத்துல வந்து அவரோட கை கால்கள்லாம் அமர்த்தி விட்டுக்கிட்டு இருக்கும்போது உடனே ரெண்டு கையையும் பிடிச்சி, இந்த பிஞ்சு கை இவ்வளவெல்லாம் கஷ்டப்படுது, இதெல்லாம் என்னால தானேன்னு சொல்லி அவர் ரொம்பவே கவலைப்பட்டு எனக்கு உடம்பு சரியாகினதை நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அந்த பொண்ணுகிட்ட சொல்லி வைக்கிறாரு. அப்புறமா அந்த இடத்துக்கு வந்த சித்தி இந்த முடியாம இருக்க அப்பாவை பார்த்து, உன்னையும் உன்னோட பொண்ணையும் நான் சீக்கிரமா கொலை பண்ணிடுவேன், அதுக்கப்புறமா உன்னோட சொத்தை எடுத்துக்கிட்டு நான் ஒரு புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு கம்பீரமான சிரிப்பை சிரிச்சிட்டு அங்க இருந்து வெளியே போறான். இதை கேட்டுக்கிட்டு இருந்த செவத்த பொண்ணும் அழுதபடியே அப்பா காலை பிடிச்சிக்கிட்டு கதறி அழுகிறா. எழுந்திரிச்ச அப்பாவும் பொண்ணோட தலையை தடவும் போது இந்த பொண்ணு அப்பா அவங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சான்னு கேட்கும்போது அந்த நேரம் அப்பா சொல்றாரு, இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, நான் உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், இதை நீ காதுல வாங்கிக்கன்னு அவ காது ஓரமா சொல்றாரு. ஏற்கனவே வில்லத்தனமா இருக்க இந்த செவத்த பொண்ணும் அவளோட வேலைக்கு தயாராகிறா. கிச்சன்ல சமைச்சிக்கிட்டு இருந்த சித்திய ஒரு கத்தி எடுத்து கோவத்தோட சித்திய பார்க்க கிச்சன்ல கத்திய வச்சுக்கிட்டு இருந்த இந்த செவத்த பொண்ணை சித்திக்காரி பார்த்து ஒரு நிமிஷம் பயந்து போயிடுறா. இதை பார்த்த செவத்த பொண்ணும் எதுவுமே பண்ண முடியாம அந்த பிரிட்ஜை திறந்து ஒரு பழத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வந்துடுறா. அந்த கருத்த பொண்ணும் அப்பாவும் பெட்ல உட்காந்து அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு செவத்த பொண்ணு கொஞ்சம் புக்ஸோட வாரா. இவங்க அன்பா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த செவத்த பொண்ணு கொஞ்சம் சிரிச்சிட்டு அவங்க பக்கத்துல போய் நின்று, இந்த அம்மா தங்கச்சி, இனிமே நீ வேலை ஒண்ணு பார்க்க வேணாம், நீ படிக்கணும்னு சொல்லி அந்த புக்ஸை கருத்த பொண்ணு கையில கொடுக்கும்போது அந்த கருத்த பொண்ணும் ரொம்பவே சந்தோஷமா அந்த புக்ஸை வாங்கி அந்த பெட்ல உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறா. அந்த செவத்த பொண்ணும் அப்பாவோட அன்பா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சித்திக்காரி வந்து வீட்டுல தலைக்கு மேல வேலை இருக்கு, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க வான்னு சொல்லி அந்த பொண்ணை இழுத்துக்கிட்டு போகும்போது செவத்த பொண்ணு கருத்த பொண்ணு கையை பிடிச்சி என்னோட தங்கச்சி படிக்கணும், அவளை விட்டுட்டு போன்னு சொல்றா. அதுக்கு அந்த சித்திக்காரியும் செவத்த பொண்ணு முகத்தை பார்த்துட்டு ஒரு பிளானோட அங்கிருந்து வெளியே போறா. இப்படியே மறுநாள் ஆகுது. கொஞ்சம் பேப்பர்ஸை கொண்டு வந்து அந்த முடியாம இருக்க அப்பா கையை பிடிச்சி கை நாட்டு வாங்கலாம்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த கருத்த பொண்ணு வேணா சித்தி அப்பா விட்டுருங்க விட்டுருங்கன்னு காலில் விழுந்து கதறும் போது அந்த பொண்ணை எத்தி விட்டுட்டு அந்த பொண்ணோட அப்பாவை அடிச்சு கை நாட்டு வாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. சித்தியால முடியாம போயிருது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த செவத்த பொண்ணு இவளை ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி அவ நைட் தூங்கிக்கிட்டு இருக்கும் போது ஏதோ ஒரு வகையான கெமிக்கலை கொண்டு போய் அவ கண்ணை திறந்து கண்ணிலேயே கொட்டி விட்டுறா. இதனால சித்திக்காரிக்கு கண் பார்வை போயிருது. இவ பெட்ல உட்காந்து தண்ணி தண்ணின்னு கேட்டு கதறிக்கிட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்த கருத்த பொண்ணு அங்க இருந்த தண்ணி கிளாஸ் எடுத்து சித்தி கொடுக்கும் போது அந்த செவத்த பொண்ணு இதை பார்த்துட்டு அந்த தண்ணி கிளாஸை பறிச்சு அந்த தண்ணியை அதே இடத்துல கீழே ஊத்துறா. அந்த தண்ணியை சித்திக்காரியும் கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி அவ தாகத்தை தீர்த்துக்கிறா. இதுக்கப்புறமா அந்த சித்திக்காரியை இழுத்துட்டு போய் அவங்களோட பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்காக இடத்துல தள்ளி விடுறா. அந்த நேரம் சித்தி சொல்றா, என்னால பார்க்க முடியாது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு சொல்லும் போது அப்ப அதுக்கு அந்த செவத்த பொண்ணு சொல்றா, அப்ப நீ இந்த வீட்டுல இருக்கிறதுல அர்த்தமே இல்ல, நீ இங்க இருந்து வெளியே போலான்னு சொல்லி சித்திக்காரியை இழுத்துட்டு போய் வீட்டை விட்டு வெளியே தள்ளுறா. வெளியே போய் வந்த அப்பாவும் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. உடனே அந்த சித்தியை தூக்கி விட்டு செவத்த பொண்ணு பார்த்து சொல்றாரு, வேணாமா அவங்க பாவம் அந்த வீட்டிலே இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அதுக்கு அந்த செவத்த பொண்ணு சொல்றா, இவன் நம்ம வீட்டுல இருந்தா நாங்கெல்லாம் உயிரோடவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அப்பாவையும் தங்கச்சியையும் வீட்டுக்குள்ள போயிடுறா.
இதோட அந்த சீரிஸ் முடியுது. இதே மாதிரி இன்னொரு சீரிஸ்ல பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.